super star rajinikanthோட 50வது வருடத்தை இப்போ coolie படத்தின் ரிலீஸ் மூலமாக எல்லாரும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் வந்து அவருடைய 50வது வருட சாதனையை மிகப்பெரிய அளவுல பாராட்டியிருக்காங்க. உலகநாயகன் கமலஹாசன் மனம் திறந்து பாராட்டுகிறார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மனம் திறந்து பாராட்டுகிறார். அவருடைய மிகப்பெரிய ஒரு நண்பர் கவி பேரரசு வைரமுத்தும் பார்த்தீங்கன்னா rajinikanthஐ மனப்பூர்வமாக வாழ்த்தியுள்ளார். நீங்க சாதாரண நடிகர் கிடையாது, ஒரு ராகம், அதுவும் அபூர்வ ராகம், எந்த ஒரு நடிகருக்கும் இப்படி ஒரு சிறப்பம்சம் அமைந்ததே இல்லை அப்படின்னு அவர் பாணியில் அவர் வாழ்த்தியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேற லெவலில் கொண்டாடி தீர்த்த ஒரு ஹீரோ ஹிருத்திக் ரோஷன் அவரும் பார்த்தீங்கன்னா ரஜினியை வந்து பாராட்டி தள்ளியிருக்காரு. அதுவும் ஒரு ஃபோட்டோ போட்டு வாழ்த்திருக்காரு. என்ன ஃபோட்டோ போட்டுருக்காருன்னா, rajini வந்து 80ஸ்ல ஹிந்தி படங்களில் நடித்தார் பார்த்தீங்களா. அப்போ rajini நடித்த படத்தில் ஒரு சிறுவனாக வந்து நம்ம ஹிருத்திக் ரோஷனும் அறிமுகமாயிருக்காரு. அந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நடிகனாக உங்கள் பக்கத்தில் இருந்துதான் என் பயணத்தை தொடங்கினேன். என்னுடைய முதல் ஆசிரியர்களில் நீங்களும் ஒருவர். நீங்கள் 50 வருடங்களாக நீங்கள் நிகழ்த்திய மேஜிக்கிற்கு என் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பாராட்டி தள்ளியிருக்காரு. இந்த நேரத்தில் நம்ம எஸ்கேவும் பார்த்தீங்கன்னா பாராட்டி தள்ளியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சார் நான் உங்கள் ரசிகனாக இருந்து உங்களை மாதிரியே மிமிக்ரி பண்ணி இன்னைக்கு வந்து உங்கள் துறையில் உங்களில் ஒருவனாக நானும் அதே பாதையில் பயணிக்கிறேன். ஸோ இந்த ஒரு பெருமையை எங்களுக்கு கொடுத்ததற்கு மிக்க நன்றி சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக பாராட்டியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ உங்களோட திரையுலக வாழ்க்கையிலேயே எத்தனையோ மைல்கல்கள் மணி மகுடங்கள் இருக்கும். அப்படி ஒரு மைல்கல்லா மணி மகுடமா இப்போ lokesh kanagaraj இயக்கத்தில் நீங்கள் நடித்து நாளைக்கு ரிலீஸ் ஆகிற இந்த coolie படம் அமையும்னு நான் உறுதியாக சொல்கிறேன் sir. Happy birthday super star அப்படிங்கிறத விட இந்த 50 இயர்ஸ் ஆஃப் rajinikanth அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக் வேற லெவலில் பறக்குது. ஏன்னா அவருடைய பிறந்தநாள் செலிப்ரேஷன் மாதிரி இது எல்லாரும் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.